உன் தட்டில் ஒரு உணவு வருதுன்னா, ஒரு தட்டுல உனக்கு இதுதான் சாப்பிடணும்னு ஒரு ஊடகத்துல சொல்றாங்க அப்படின்னா நாம கொஞ்சம் யோசிக்கணும். இது இன்னைக்கு எனக்கு உடல் நலத்துக்கு நல்லதா, நாளைக்கு நல்லதா, இன்னும் சில நாட்கள் கழித்து எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிச்சு யோசிச்சு நம் உணவை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒரு ஒரு வேளை உணவுக்கு பின்னாடியும் வணிக அரசியல், உணவு அரசியல் நுழைந்து கொண்டிருக்கிறது. நாம நினைக்கிறதை விட படு பயங்கரமாகவும் போய் கொண்டிருக்கிறது. எல்லா உணவுகள்ல ஒரு பக்கம் இப்படி ஒரு ரசாயனம், இன்னொரு பக்கம் உணவு உற்பத்தியில ரெண்டாயிரத்தி ஆறு என்று நினைக்கிறேன் ஒரு ஊடக விவாதம். நான், நம்மாழ்வார் ஐயா எல்லாம் ஒரு அடியில இருக்கோம். நாங்க சொல்றோம் அந்த மரபணு மாற்றப்பட்ட பயிர்கள் வேண்டாம், அது தேவையில்லைங்கிறதுக்காக விவாதத்துக்கு வந்திருக்கோம். அப்போ ஒரு விவாதத்துக்கு இடையே ஒரு பிரச்சனை வருது, களை கொல்லிகள் வேண்டாம் ஐயா அப்படின்னு நம்மாழ்வார் ஐயா சொல்றாங்க. உடனே அந்த பக்கத்துல ஒரு பெரிய விவசாய விஞ்ஞானி அவர் எந்திரிச்சோன்னு சொல்றாரு, ஏன் ஏன் களைக்கொல்லி வேண்டாம், களைக்கொல்லி இருந்தாலும் நம்ம செடி நல்லா வளரணும். உடனே நம்மாழ்வார் ஐயா சொல்றாங்க, நாங்கள் களைகளை பிடுங்கி அதை வந்து மூலிகையாவோ வேற யாருக்கோ கொடுத்தோமே ஒழிய களையை கொல்லுற வழக்கம் tamil சமூகத்துக்கு கிடையாதுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா களை என்று பேசப்படுவது கரிசலாங்கண்ணி, நீர்முள்ளி, நெருஞ்சில், சிவனார் வேம்பு, சிறு சிறுப்படை, இதுதான் களை. இது அத்தனையும் உயிர் காக்கும் மூலிகைகள் நண்பர்களே. ஆனா என்ன நடந்துச்சு அப்படின்னா, கிளைபோசேட் அப்படின்னு ஒரு கெமிக்கலை கொண்டு வந்தான். அதுக்கு ரவுண்ட் அப் அப்படின்னு பேர், பிராண்ட் நேம். மான்சான்டோங்கிற ஒரு நிறுவனம் அதை கிளைபோசேட்டை கொடுத்தான். இதெல்லாம் ஒண்ணும் செய்யாது, இதனால பிரச்சனை வராதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி யூரோப்பியன் யூனியன்ல W H O announce பண்றான். W H O announce பண்றான். என்ன அனௌன்ஸ் பண்றான்னா, இந்த கிளைபோசேட் அப்படிங்கிற கெமிக்கல் ப்ராபபிள் பாசிபிள் கார்சினோஜன், புற்றுநோய்களை தரக்கூடிய ரசாயனம் இது, இதை தடை பண்ணு அப்படின்னு உலக சுகாதார நிறுவனம் சொன்ன அடுத்த நாள் ஐரோப்பிய யூனியன் முழுமையா அதை தடை பண்ணிட்டாங்க. அத்தனை நாடுகளும் உடனடியா என்கிட்ட இருக்க ஸ்டாக் எடுத்துட்டு வெளியே போயிருந்தா. இன்றைக்கு வரைக்கும், இன்று வரை சென்னையை சுத்தி இருக்கிறதுல இருந்து தமிழகத்துல, இந்தியால அத்தனை இடத்திலும் கிளைபோசேட் பல ஆயிரம் டன் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, ஐரோப்பிய உயிர் வேற, நம்ம உயிர் வேறயா? அவனுக்கு புற்றுநோய் வரும், நமக்கு வராதா? இப்படிதான், இப்படியான சூழல்ல நம்ம போய் கொண்டிருக்கிறோம். சுத்தி சுத்தி நமக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. கடந்த நூறு வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மொத்தம் தமிழ்நாட்டினுடைய கிழக்கு கடற்கரையில மொத்தமா பத்தே பத்து புயல் தான் வந்திருக்கு. நூறு வருஷத்துல பத்து புயல் தான் வந்திருக்கு. ஆனா கடந்த அஞ்சு வருஷத்துல அஞ்சு புயல் வந்துருச்சுங்க.
ஒக்கி, வர்தா, கஜான்னு அஞ்சு புயல் வந்தாச்சு. ஏன் இதை இங்க சொல்றேன்னா, நம்முடைய ஒட்டுமொத்த பூமிக்கு சூழல் பேராபத்துகள் வந்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இப்படியான புயலும் வெள்ளமும் அதிகம் வரும் என்று அறிவியலாளர் கணிக்கிறாங்க. ஏன்? நாம் உலகம் முழுக்க அந்த global warming ஒரு விஷயம் நடக்கிறதுனால இது மாதிரியான புயல் வரும் அப்படிங்கிறான். அப்ப நம்ம அப்படி ஒரு ஆபத்து அங்க இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம கெமிக்கலை போட்டு இது பண்ணி அந்த விவசாயத்தை அழிச்சு, ஒரு பக்கம் சூழல் கேடுகளால் விவசாயத்துக்கு பிரச்சனை, இன்னொரு பக்கம் இந்த பன்னாட்டு கம்பெனிகள் குப்பைகளையும் நச்சுக்களையும் கொண்டு போட்டு அதனாலே விவசாயம் கேடடைக்குது. இரண்டும் சேர்ந்து நம் இளைய தலைமுறையை பாதுகாப்பு இல்லாமல் ஒரு விஷயத்துக்கு கொண்டு போய் கொண்டிருக்கிறது. நண்பர்களே, நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு ஒரு விஷயத்தையும் கவனித்து யோசித்து அதற்கேற்றாற்போல் முடிவெடுக்க. ஏன் அப்படி திரும்ப திரும்ப சொல்றோம்னா, நாம் பொருளீட்டுவதற்காக ஒரு ஒரு நாட்டுக்கு வந்திருக்கோம். நம் பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணுங்கிறது தட்டையான பாடத்தை சொல்லி வளர்க்கிறோம். ஆனா சமூகம் பற்றிய புரிதலோ, சூழலியல் பற்றிய புரிதலோ, வாழ்வியல் பற்றிய புரிதலோ இல்லாமல் அந்த குழந்தை வளர வளர ஒரு சின்ன ஆபத்து வரும்போது அவர்களுக்கு புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு பிரச்சனை கூடுது. நாம் இதை எல்லாத்தையும் பேசணும். ஏன் இட்லி வேணும், எதுக்காக ரொட்டி வேண்டாம், ஏன் பிளேக்ஸ் வேண்டாம், எதுக்கு சாண்ட்விச் வேண்டாம், நம்ம ஊர் கஞ்சி போதும், நம்ம ஊர் சிறுதானியம் போதும் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி வளர்க்கணும்.